கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 119 165 வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரில்லை. கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டுன்னு படிக்கிறோம். வேதத்தை நேசிக்கிறோம்னா வேதத்துல பார்த்தீங்கன்னா அநேக அநேக தாவீதா இருக்கட்டும், அநேக ஜனங்கள் வேதத்தை நேசிச்சிருப்பாங்க, அதன்படி வாழ்ந்திருப்பாங்க. கர்த்தர் சொல்ற வேதத்தில் எழுதப்படும் கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய நியாயப்பிரமாணம் இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையின்படி அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அப்போ கர்த்தர் அவங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குறார், சுற்றி ஒரு சமாதானத்தை கொடுக்குறார். இந்த பூமியில சாட்சியோட வாழ்க்கை வாழ்றாங்க. இந்த வேளையில நம்மளும் முதல்ல வேதத்தை நேசிக்கணும், அடுத்து வேதத்தின்படி வாழணும், வசனத்தின்படி வாழணும். வேதத்தில் படிச்சுட்டு போவோம், நேசிக்கும், பைபிள் படிச்சிருக்கோம், எங்க அப்பா ஏசப்பான்னு அந்த மாதிரி எனக்கு நான் ஏசப்பா நேசிக்கிறேன் அப்படின்னு வாயிலான்னு சொல்லலாம். ஆனா உண்மையாக எப்படி நேசிக்கணும்னு தெரிஞ்சா அந்த அவர் சொன்னபடி வாழ்றதான் நேசிக்கிறோம். வேதத்தை நேசிக்கிறோம்னா வேதத்துல வசனப்படி வாழ்றோம், அப்போ அதை நேசிக்கிறோம். அப்படி வாழ்றவங்களுக்கு கர்த்தருக்கு பெரிய விஷயம் சமாதானம். இந்த உலகத்துல எத்தனை பேர் கோடியார் கோடி கோடி பணம் வச்சிருக்கலாம், ஆரோக்கியம் வச்சிருக்கலாம், என்ன வச்சிருந்தாலுமே இந்த சமாதானங்கிறது கர்த்தர் மாத்திரமே கொடுக்க முடியும். அவங்கெல்லாம் பொருளாதாரத்தில் பெரிய ஆளா இருக்கலாம், ஒவ்வொரு விஷயம் பெரிய ஆளா இருக்கலாம், ஆனா சமாதானம் இருக்காது. கர்த்தர் இருக்காது சமாதானம். அது கண்டிப்பா கர்த்தர் கொடுப்பார். இந்த வேதத்துல பாத்தீங்கன்னா பெரிய ஒரு ஆசீர்வாதம் சமாதானம். அதை வேதத்தின்படி வேதத்தை நேசிக்க கர்த்தர் கொடுக்கிறார். வேதத்தை நேசித்து அதன்படி வாழும்போது நம்ம கொடுக்கிறார். இந்த வேலையில ஏதாவது சமாதானம் இல்லாம ஏதாவது பிரச்சனைகள், ஏதோ உள் ஃபேமிலிக்குள்ள பிரச்சனைகள், ஒவ்வொரு தனிப்பட்ட காரியங்களை மறித்து போயிடலாம், இப்படி அநேக திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க, சமாதானம் இல்லாம இருப்பாங்க. அப்படி யாரா இருக்குமானால் நீங்க ஒரு விஷயம் கர்த்தரை நோக்கி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஏதாவது பாவங்களோ ஏதாவது காரியங்கள் தடையாக இருக்குமானால் நம்ம கரெக்டா இருக்கேன்னு சொல்லாம, நம்ம கர்த்தர்ட்ட வரும்போது நான் கரெக்டா இருந்தேன்னு சொல்லாம நம்மளுடைய குறைகள் நான் பாவிதான்னு சொல்லிட்டு கர்த்தர்ட்ட வந்து நம்ம ஒரு விஷயம் ஏதாவது பாவங்கள் உங்களை உணர்த்தப்படுமானால் மன்னிப்பு கேட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை ரட்சித்து உங்களுக்கும் சமாதானத்தை கொடுப்பார். இந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள சமாதான வாழ்க்கை தருவார். அது வேதப்படி வாழ்வோம், சமாதான வாழ்க்கை வாழ தேவ கிருபை செய்வார், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.